கோடிகளில் புரளும் tech super star
ஒரு கோடிப்ப.
நீ பார்த்த.
ஆமாப்ப, ஒரு கோடிப்ப.
பத்தே நாளில் பத்து லட்சம் சப்ஸ்கிரைபு, ஒரே ஒரு வீடியோ தான் போட்டார். அந்த ஒரு வீடியோவுக்கு இவ்வளோ லட்சம் வியூஸா இவ்வளோ லட்சம் காசா அப்படின்னு சொல்லிட்டு தமிழைனா பார்த்துட்டு தான் நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே வந்திருப்பீங்க. இதெல்லாம் பார்த்த உடனேயும் யாருக்கு எப்படி இருக்கும்னு தெரியல. சில பேர் கண்டிப்பாக பொறாமையாகவும் வயிற்றுச்சலாவே இருக்கும். நான் யாரை சொல்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ?
சுதர்சன் அண்ணா tech boss சேனலில் தான் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து டெக் சூப்பர் ஸ்டார்னு ஒரு சேனலை ஸ்டார்ட் பண்ணுறாரு. என்னன்னு பார்த்தா இப்போ இந்த சேனல்லையும் அவருக்கு பிரச்சனை.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்க.
என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவோட கடைசியில் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். அண்ட் tech super star சேனலை ஸ்டார்ட் பண்ணி அவர் ஒரு வீடியோவை போடுறாரு, டெக் பாஸ்லேருந்து எதுக்கு நான் வெளியே வந்தேன்னு சொல்லிட்டு. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பல லட்சம் வியூஸை கடந்து போகுது, அதாவது இருபத்தோரு லட்சத்துக்கும் மேலே கடந்து போகுது. அந்த ஒரு வீடியோக்கு மட்டும் அவர் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்காருன்னா அது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா நான் உங்களுக்கு அதை ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவாக மேக் பண்ணி போடுறேன். ஏன்னா நான் இப்போ எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டதுக்கு அப்புறம் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் திட்ட ஆரம்பிச்சிருவீங்க, உனக்கு ஏன் பொறாமையாக இருக்குது, அதை ஏன் சொல்லணுமா, அது அவரோட திறமையால் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. உங்ககிட்ட சஜஷன்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வேணுமா வேணாமான்னு சொன்னீங்கன்னா நான் அதுக்கு ஒரு வீடியோ, நிறைய பேர் வேணும்னு கேட்டிருந்தீங்கன்னா நான் அதுக்கு ஒரு வீடியோ கண்டிப்பாக மேக் பண்ணி நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணுறேன். டெக் பாஸ்லேருந்து அவர் ஏன் வெளியே வந்தார், அவங்க டீமே எதுக்காக வெளியே வந்தது, டெக் பாஸில் அவரை வெளியே அனுப்புகிற அளவுக்கு என்னதான் பிரச்சனை நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயிலான வீடியோ நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுக்கான லிங்கை மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. இன்னும் இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய கண்டென்ட் நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து என்ன ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. டெக் பாஸ்லேருந்து வெளியே வந்து சுதர்சன் அண்ணன் பார்த்தீங்கன்னா டெக் சூப்பர் ஸ்டார்னு ஒரு சேனலை ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸ்டார்ட் பண்ணி அதில் ஒரு வீடியோவையும் அப்லோட் பண்ணுறாரு. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னைய நாள் வரைக்கும் இருபத்தோரு லட்சத்துக்கும் மேலே வியூஸ் போயிருக்கு. முப்பத்தி அஞ்சாயிரத்துக்கும் மேலே அந்த வீடியோவுக்கு கமெண்ட்ஸ் வந்திருக்கு. ரெண்டு லட்சத்துக்கும் மேலே லைக்ஸ். அதாவது அவர் tech boss சேனலில் இருக்கும்போது ஐம்பது லட்சம் சப்ஸ்கிரைப் வச்சிருந்த சேனலில் இருக்கும்போதே ஒரு லட்சம் வியூஸ் போகிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்ட நிலைமை தான். அப்போ அந்த ஏழு மாதம் ஸ்டார்டிங்கில் நல்லா போச்சு டெக் பாஸில். அதுக்கப்புறம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வியூஸ் போகிறதுக்கே கொஞ்சம் தடுமாறிச்சு தான். ஆனால் இப்போ லைக்ஸ் மட்டுமே ரெண்டு லட்சத்தையும் தாண்டி போயிருக்கு. அதுதான் அவரோட முதல் வெற்றி tech super star சேனலில். அதுதான் மக்களும் அவர் மேலே வச்சிருந்த ஒரு நம்பிக்கையை அந்த இடத்துல நல்லாவே நமக்கு தெரியுது. சூப்பர் ஸ்டாரோட சப்ஸ்கிரைப்னு பார்த்தீங்கன்னா அவர் ஸ்டார்ட் பண்ணி பன்னெண்டுலேருந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபும், நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ள மூணு லட்சம் சப்ஸ்கிரைபும், ஏழு நாளைக்குள்ள ஏழு லட்சம் சப்ஸ்கிரைபும் இன்னைக்கு நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தையும் தாண்டி இப்போ சப்ஸ்கிரைபு போயிட்டுருக்கு. இன்னும் வர வர நாட்களில் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கோம். நீங்களும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலாம், நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சுதர்சன் அண்ணாவோட tech super star சேனலை. அதே சமயம் tech boss சேனலில் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் கவுண்டு குறையவும் ஆரம்பிச்சிருக்கு. இப்போ அங்கே ஒரு புதுசாக ஒரு டீமை வச்சு சேனலையும் ரன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இங்கே டெக் சூப்பர் ஸ்டாரில் ஒரு நாலஞ்சு ஷார்ட்ஸ் போட்டிருக்காங்க. அந்த எல்லா ஷார்ட்ஸுமே ஏழு லட்சத்தை தாண்டி போயிட்டுருக்கு. டெக்கை பற்றியும் ஒரு வீடியோவையும் போட்டிருக்காரு. அந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தையும் தாண்டி போயிட்டுருக்கு. டெக் சூப்பர் ஸ்டாருக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருந்தோம், லாஸ்ட்டாக அதை பேசலாம்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு அவர் சேனலை ஸ்டார்ட் பண்ண உடனே அவருக்கு வந்த பிரச்சனை என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவர் டெக் சூப்பர் ஸ்டார்னு ஆரம்பித்த உடனேயும் கிட்டத்தட்ட பத்து இருபதுக்கும் மேலே ஃபேக்காக சேனல் ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் இவரோட சேனல் ஒரு லட்சம் இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா இன்னொரு சேனல் பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்பதாயிரத்துல இருந்துச்சு. இன்னும் நிறைய சேனல் ஐயாயிரம் பத்தாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. இதெல்லாம் இல்லாமல் இருந்துச்சுன்னா அந்த பன்னெண்டுலேருந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே tech super star channel பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் சப்ஸ்கிரைபை எட்டிட்டு இருக்கும். அதாவது நாற்பத்தெட்டு மணி நேரத்துல தான் மூணு லட்சம் சப்ஸ்கிரைப் வந்துச்சு. இந்த ஃபேக் சேனல்ஸ்லாம் இல்லாத இருந்துச்சுன்னா பன்னெண்டுலேருந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே அந்த மூணு லட்சம் சப்ஸ்கிரைபை வந்துகிட்டு இருக்கும். இன்னொரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா சேனலுக்கு இப்போ மானிட்டேஷன் கொடுக்கப்படலை. அது என்னன்னு சொல்லிட்டு டீட்டெயில வந்து சுதர்சன் அண்ணா சைடு இருந்து எந்த ஒரு விளக்கமும் வரல. மானிட்டேஷன் மட்டும் எனபிள் ஆகலை, எல்லா எலிஜிபிலிட்டியுமே நாங்கள் கிராஸ் பண்ணிட்டோம், இருந்துமே எங்களுக்கு மானிட்டேஷன் யூடியூப் சைடு இருந்து கொடுக்கப்படலை. இன்னும் நாற்பத்தஞ்சு நாள் கழிச்சு தான் மானிட்டேஷன் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஆனால் அதுக்காக நாங்கள் வெயிட் பண்ண போகிறது கிடையாது. அது வரைக்கும் நாங்கள் வீடியோ போட்டுக்கிட்டே தான் இருப்போம். இந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் இவருக்கு இவ்வளோ சப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எல்லாருக்குமே நல்லாவே தெரியுது. இது மட்டும் இல்லாத நாற்பத்தஞ்சு நாள் கழிச்சு அவருக்கு மானிட்டேஷன் கிடைச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அதுவும் டவுட்டு தான். ஏன்னா நாற்பத்தஞ்சு நாள் கழிச்சு தான் மானிட்டேஷனுக்கே அப்ளை பண்ண முடியும். அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு தான் அதுக்கான ரிசல்ட்டே வரும். அந்த ரிசல்ட்டும் பாசிட்டிவாக வருமா நெகட்டிவாக வருமான்னு சொல்லிட்டு நமக்கும் தெரியாது. அவர் அதெல்லாம் மைண்டில் ஏற்றிக்கவே இல்லை. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் உங்களுக்கு தொடர்ந்து கண்டென்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கேன், தொடர்ந்து என்ன சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இந்த ஒரு காரணத்தால தான் இவரு ஒரு புது சேனலை ஆரம்பிச்சு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காரு.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.